வணக்கம் அனைவருக்கும். இந்த வீடியோவில் பிரபல நடிகர்களின் மகள், பேத்தி நடிகைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் பார்ப்பது ஜெமினி கணேசன் மூத்த மகள் ரேகா. இவர் இந்தி திரைப்பட உலகில் முன்னணி நட்சத்திரமாக விளங்குகிறார். இரண்டாவது மகள் ஜிஜி. இவர் தமிழ் படத்தில் கார்த்திக்குடன் ஒரு படத்திலும் இன்னொரு படத்தில் நடித்துள்ளார். மூன்றாவதாக நடிகர் தேங்காய் சீனிவாசன் பேத்தி ஸ்ருதி. இவர் ஒரு நான்கு ஐந்து படங்களில் நடித்திருக்கிறார் தமிழ் படங்களில். அடுத்ததாக ரவிச்சந்திரன். இவரது பேத்தி தன்யா ரவிச்சந்திரன். இவரும் சில படங்களில் மட்டுமே நடித்துள்ளார். சி எல் ஆனந்தன் பழம்பெரும் நடிகர். இவரது மகள்கள் டிஸ்கோ சாந்தி, லலிதா குமாரி. இருவருமே நடிகைகள். இருவருமே தமிழ் படங்களில் நிறைய படங்களில் நடித்துள்ளனர். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நடிகவேல் எம் ஆர் ராதா. இவரது மகள்கள் இருவருமே நடிகைகள். முதல் மகள் ராதிகா, இரண்டாவது மகள் நிரோஷா. இருவருமே முன்னணி நடிகைகளாக தமிழில் வலம் வந்தனர். அடுத்து நாம் பார்க்க இருப்பது நடிகர் அர்ஜுன். இவரது ஒரே மகள் இர முதல் மகள் ஐஸ்வர்யா. இவரும் சில படங்களில் நடித்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக நாம் பார்ப்ப இருக்கிறது நடிகர் பாக்யராஜ். இவரது மகள் சரண்யா. மூன்று திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அடுத்ததாக சரத்குமார். இவரது முதல் மனைவிக்கு பிறந்த மகள் வரலட்சுமி. இவர் நிறைய படங்களில் நடித்திருக்கிறார். ஸ்ருதிஹாசன் கமலஹாசனின் இரண்டு மகள்கள். மூத்த மகள், இரண்டாவது மகள் ஸ்ருதிஹாசன். இவர் சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். பாடல்களையும் பாடியிருக்கிறார். விஜயகுமார். இவரது நான்கு மகள்களுமே நடிகைகள் தான். முதல் மனைவிக்கு பிறந்த மகள் அனிதா. சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். இவர் ஒரு டாக்டர். இரண்டாவது மனைவி மஞ்சுளாவுக்கு பிறந்த மூன்று மகள்களில் மூத்த மகள் வனிதா. இவரும் சில படங்களில் நடித்திருக்கிறார். இரண்டாவது அடுத்த இரண்டாவது மகள் பிரீத்தா. இவரும் சில படங்களில் நடித்திருக்கிறார்.
கடைசி மகள் ஸ்ரீதேவி. இவரும் சில படங்கள் நடித்திருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக முதல் பெரியவர் வரை.